நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் வீழிநாத பெருமானின் பெரும் கருணை பெற்று இன்புற்று வாழ்க. பெருமானின் பெரும் கருணையோடு பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருவீழிமிழலையில் நடைபெற்ற திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் உன்னதமான உழவார திருப்பணியின் நிறைவில் சம்பந்த பெருமானுக்கு பெருமான் படிக்காசு வழங்கிய இடத்திலும், அப்பர் பெருமானுக்கு பெருமான் படிக்காசு வழங்கிய இடத்திலும், சுந்தரர் பெருமானுக்கு திரு ஆபரணம் வழங்கிய இடத்திலும் வீழிநாத பெருமான் ஆலயத்தில் அடியார்கள் அடியேனிடத்தில் கொண்டு வந்து கொடுத்த படிக்காசினை அடியார்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆலயத்தின் உள்ள அர்ச்சகரிடம் கொடுத்து அற்புதமான வழிபாடு நிறைவு செய்து பதிகங்கள் பாடி அடியார் பெருமக்களுக்கு படிக்காசு வழங்கும் நிகழ்வு நடந்தது. அந்த கண்கொள்ளாத காட்சியினை நீங்கள் இப்பொழுது கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உழவார திருப்பணியில் கலந்து கொண்ட அத்துணை அடியார்களுக்கும் நானூற்றி ஐம்பது அடியார்களுக்கும் திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை சார்பாக படிக்காசு வழங்கப்பட்டது. எதற்காக இந்த படிக்காசு வழங்கப்படுகிறது? என்னாலும் நமது இல்லத்தில் குறைவில்லாத செல்வங்கள் நிறைந்திருக்க வேண்டி இறைவன் திருவடியில் விண்ணப்பம். ஞானசம்பந்த பெருமானுக்கும் அப்பர் பெருமானுக்கும் தொய்வில்லாத தொண்டு செய்வதற்காக இறைவன் அருளிய அந்த படிக்காசினை நமது திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் அத்துணை பேரும் என்னாலும் இன்புற்று வாழ வேண்டும், செல்வ செழிப்போடு வாழ வேண்டும், ஆனந்தமாக உழவார திருப்பணி செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் நமது அடியார்கள் அத்துணை பேருக்கும் திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை அடியார்கள் சார்பாக படிக்காசு வழங்கப்பட்டது. அத்துணை அடியார்களும் பொறுமை காத்து இறைவன் அருளி செய்த அந்த படிக்காசினை பெற்றுக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை எல்லா உழவார திருப்பணியிலும் கலந்து கொண்டோம், இதற்கு நம்மால் செல்ல முடியவில்லை என்று அடியார்கள் யாரேனும் வருந்தினால் மீதம் இருக்கும் படிக்காசு திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை நமது அடியார்களிடத்தில் உள்ளது. வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் அடியேனை தொடர்பு கொண்டு தாங்களும் இந்த படிக்காசினை பெற்றுக்கொள்ளலாம். என்னாலும் வறுமை இல்லாமல் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வதற்கும் அடியார்கள் ஆனந்தமாக வாழ்வதற்கும் பெருமான் அருள் செய்கிறார் என்ற நம்பிக்கையில் இந்த வழிபாடு முடிந்து அப்பர் பெருமான் படிக்காசு பெற்ற இடத்தில் நமது அடியார்களுக்கு நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். திருவீழிமிழலை வீழிநாத பெருமான் ஆலயத்தில் இந்த அற்புத நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. பல அதிசயங்களை தன்னுள் கொண்ட ஆலயம், பல நூற்றாண்டுகளை கடந்து பல யுகங்களை கடந்த ஆலயம். அந்த ஆலயத்தின் சிறப்பினை, அந்த ஆலயத்தில் இருந்த படிக்காசினை எங்களுக்கு வழங்கிய இறைவன் திருவடியில் வைத்து வழங்கிய ஐயா அற்புதமாக விளக்கம் கூறி எங்களுக்கு இந்த படிக்காசினை கொடுத்து அருள் செய்தார் பெருமானின் பெரும் கருணையோடு. அத்துணை அடியார்களும் மனம் நிறைவாக இந்த படிக்காசினை பெற்று சென்ற இந்த நிகழ்வு திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுத்தது. நிறைய ஊர்களிலிருந்து அடியார் பெருமக்கள் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள வந்திருந்தார்கள். வந்திருந்து உழவார திருப்பணியை அற்புதமாக செய்து பெருமானை வழிபாடு செய்து படிக்காசினையும் பெற்று செல்ல வேண்டும் என்று காத்திருந்து அத்துணை அடியார்களும் படிக்காசு பெற்று சென்றார்கள். பெருமானிடத்தில் நமது விண்ணப்பம், அத்துணை அடியார் பெருமக்களும் என்னாலும் தங்களிடம் பெற்ற இந்த படிக்காசினை கொண்டு வற்றாத செல்வத்தினை பெற வேண்டும், குன்றாத தொண்டினை செய்ய வேண்டும், தொய்வில்லாத உழவார திருப்பணி செய்ய வேண்டும் என்று பெருமானின் திருவடியில் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் சார்பாக விண்ணப்பம் வைத்துக் கொள்வோம். அற்புதமான கண்கொள்ளாத காட்சியை பாருங்கள். அத்துணை அடியார் பெருமக்களும் பொறுமை காத்து இந்த படிக்காசினை பெற்று செல்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் உழவாரம் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நமது திருவீழிமிழலை வீழிநாத பெருமான் ஆலயத்தில் அற்புதமாக நடைபெற்றது. கலந்து கொண்ட அத்துணை அடியார்களுக்கும் திருமணத் தடை, குழந்தை பேறு தடை, வருமானத்தில் குறைபாடு, இது போன்ற எவ்வித குறைகள் இருந்தாலும் அத்தனையையும் இறைவன் களைந்து கல்யாண சுந்தரேஸ்வரர் பெருமானின் அருளும் வீழிநாத பெருமானின் அருளும் பெற்று சிவானந்த பெருவாழ்வு அடியார்கள் வாழ வேண்டும் என்று கூட்டு வழிபாடு நடத்தி இந்த படிக்காசினை வழங்கி கொண்டிருக்கிறோம்.
பெருமானின் பெரும் கருணை அத்துணை அடியார்களிடத்திலும் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சியினை நீங்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பெருமானின் பெரும் கருணை சிவானந்த பெருவாழ்வினை அடியார்கள் பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை அடியார்களின் இந்த பணி மென்மேலும் சிறந்து பெருமானின் திருவடி நிழலில் அற்புதமாக பணியினை செய்ய வேண்டும். அதற்கு நீங்களும் பெரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இது போன்ற உழவார திருப்பணி தொய்வில்லாமல் நடப்பதற்கும் அடியார்களுக்கு என்னாலும் அன்னம்பாளிப்பு செய்வதற்கும் ஒவ்வொரு ஆலயங்களையும் தூய்மை செய்வதற்கும் ஆலயம் உழவாரம் செய்வோம் ஆலயம் காப்போம் என்ற ஒரே நோக்கத்தோடு பயணம் செய்து கொண்டிருக்கும் எமது திருக்கூட்டத்தின் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வதற்கும் திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை அடியார்களுக்கு இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கில் தங்களால் முடிந்த சிறு சிறு பொருளாதார பங்களிப்பினை கொடுத்து நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் பெரும்பேறு பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற்று உய்ய வேண்டுமாய் உங்களையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். அத்துணை அடியார்களும் பொறுமையாக நின்று அந்த படிக்காசினை வாங்கி கொள்ளும் அந்த ஆனந்தத்தை அடியார் பெருமக்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இறைவனின் பெரும் கருணை நிறைந்து வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அத்துணை அடியார் பெருமக்களும் மகிழ்ச்சி பொங்க பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். அத்துணை அடியார்களும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு வெளிநாத பெருமான் அருள் செய்ய வேண்டும். என்னாலும் இறைவன் திருவடியில் அடியார் பெருமக்கள் திளைத்திருக்க வேண்டும். தொய்வில்லாத உழவார திருப்பணி செய்ய வேண்டும். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.